வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் இப்போ வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டா நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நூத்தி பத்து பாயிண்ட்ஸும், பேங்க் நிஃப்டி ஒரு இருநூறு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்த இப்போ வரைக்கும் வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, நிஃப்டி ஃபிஃப்டி ஏறுமுகமா தான் இருக்கு. அப்படியே கன்சிஸ்டன்ட்டா பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டேல ஏற்றத்த மட்டும் கொடுத்துட்டு இருக்கு. பெரிய ஒரு வாலடைல் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டேல நிஃப்டி ஃபிஃப்டில இல்ல. அதே மாரி இன்னைக்கு expiry day, weekly expiry day, expiry டேக்கு உண்டான ஒரு வாலடைல் இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல இருக்கான்னு கேட்டா, சுத்தமா இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். ஒன் சைட் மார்க்கெட்டா வந்து போயிட்டு இருக்கு. பட் எப்பவுமே நம்ம மார்க்கெட் ஒரு ரெண்டு மணிக்கு மேல ஒரு மேஜிக்க வந்து காட்டும். ஒரு நல்ல வாலடைல வந்து கொடுக்கும். ஸோ அந்த மாரி இன்னைக்கு டேல கொடுக்குதாங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ எக்ஸ்பைரி டேல எப்பவுமே இந்த வாலடைல் இருக்கும். பட் இப்போ வரைக்கும் ஒரு வாலடைல் ஏற்படாம போகுது. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. பட் வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம ஒன்றும் ஆப்ஷன் ட்ரேட் பண்றது இல்ல. பட் இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டேல எப்படி க்ளோஸ் ஆகுதுங்கிறத நம்ம ஈவினிங் வீடியோல டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ அ நம்ம எக்ஸ்பைரி டே பத்தியெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ என்னத்த வந்து நம்ம பேச போறோம்னா, இந்த ஆப்ஷன் பத்தி தான் வந்து பேச போறோம். ஸோ இப்போ செபி பார்த்தீங்கன்னா, இந்த வீக்லி எக்ஸ்பைரிய க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவெடுக்க போறதா ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு வாரமா வந்து பரவிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ மேபி இந்த வீக்லி எக்ஸ்பைரிய வந்து க்ளோஸ் பண்ணுனாங்கன்னா, அது யாருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பா இருக்கும்னு கேட்டா, எக்ஸ்சேஞ்ச் அதுக்கப்புறம் புரோக்கரேஜ் இவங்க ரெண்டு பேத்துக்கும் தான் மிகப்பெரிய ஒரு பாதிப்பா இருக்கும். இப்போ ரீட்டெயில் இன்வெஸ்டர்ஸ் பெரிய அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய பங்கா Bse அதுக்கப்புறம் ஏஞ்சல் ஒன் இந்த ரெண்டு பங்குகளுமே இருக்கு. இந்த ரெண்டு பங்குகளும் இப்போ ரீசெண்டாக பீக்ல இருந்து கொஞ்சம் கரெக்டும் ஆயிருக்கு. மூவாயிரத்துல இருந்து இப்போ கரண்ட்டாக ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறுவா கிட்ட Bse trade ஆயிட்டு இருக்கு. ஏஞ்சல் ஒன் பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு நாலாயிரம் ரூபா கிட்ட இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இரநூறுவா கிட்ட ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ரெண்டுமே ஓரளவு கரெக்ஷன் ஆயிருக்கு. பட் இது ரெண்டோட ரேலியும் பார்க்கும்போது ப்ரீவியஸாக ரொம்ப நல்ல ஒரு ரேலியை கொடுத்த பங்குகள். அதுவும் குறிப்பாக Bse அருமையான ஒரு ரேலியை கொடுத்த ஒரு பங்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். மேபி இந்த வீக்லி எக்ஸ்பைரியை வந்து க்ளோஸ் பண்ணாங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான வருமான அடி இந்த பிஎஸ்சிலையும் ஏற்படும், அதே மாதிரி ஏஞ்சல் ஒன்லையும் ஏற்படுங்கிறத மாற்று கருத்து இல்லை. பட் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆனால் இப்போ நல்ல ஒரு பீக்கில் இருக்கிறதுனால மேபி இந்த ரூலை இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு ஒரு ஷார்ட் டேர்மில் வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் திரும்ப நம்ம எதிர்பார்க்காத போது பங்கு நல்லா கிராஷ் ஆனதுக்கப்புறம் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் இது பக்கம் தலை வச்சு படுக்கிறதுக்கே பயப்படுவாங்க. அந்த டைமில் அகைன் வந்து நாங்கள் வீக்லி எக்ஸ்பைரியை சில நிபந்தனைகளோட கொண்டு வரோம் அப்படின்னு கூட உருட்டுனாலும் உருட்டலாம். ஸோ அதனால் இந்த Bse, ஏஞ்சல் ஒன் போன்ற பங்குகளை ஃபோக்கஸ் பண்ணுறவங்க ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். இவ என்எஸ்சி கூட அன்லிஸ்டட் மார்க்கெட்டில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணிட்டு இருக்கு. இன்கேஸ் வீக்லி எக்ஸ்பைரியை தடை பண்ணிட்டாங்கன்னா ஸோ அதுக்கப்புறம் என்எஸ்சியும் பெரிய அளவுக்கான ஒரு கிராஷை சந்திக்கும் அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் இதை வந்து இப்போதைக்கு உறுதி ஆகலை. இன்னும் செபி கிட்டேருந்து என்ன எந்த ஒரு அப்டேட்டும் வந்து வரல. மேபி வந்ததுன்னா இந்த ரெண்டு பங்குகளும் டெஃபினட்டாக முதலாவதாக பாதிக்கக்கூடிய பங்குகளாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ அதனால் இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத இதில் முதலீடு பண்ண முதலீட்டாளர்கள் ஒரு வியூ, ஒரு விசிட் அடித்து பார்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ நல்லா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு டிசிஷன் எடுக்கணும். மேபி நான் வந்து இப்போதைக்கு பண்ண போகிறது இல்லை, ஸோ வீக்லி எக்ஸ்பைரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சிலேருந்து அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா இதோட ப்ரீவியஸ் ஹை த்ரீ தௌசண்ட் வந்து தாண்டறதுக்கான சான்சஸும் பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்குது. அதனால் எடுக்கக்கூடிய ரிஸ்க்கு தான் மேட்ரு இதில். ஆனால் நான் எந்த மாதிரி ஒரு ரிஸ்க் டேக்கர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரியான ஒரு பீக்கில் பார்த்தீங்கன்னா இந்த ரிஸ்க்கை நான் டெஃபினட்டாக வந்து எடுக்க மாட்டேன். மேபி இதே பங்கு ஒரு நல்ல சீப்பான ஒரு பாட்டமில் இருந்ததுன்னா அப்போது இந்த மாதிரி ரெண்டு வா வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நான் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் சைடில் வந்து ஒரு முடிவு எடுப்பேன். அந்த டைமில் வாங்கவும் வந்து செய்வேன். பட் இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஒரு பீக் ரேஞ்சில் முதலீடு பண்ணுறதுக்கான ஒரு ஆர்வம் இல்லை, ஒரு ட்ரேட் பண்ணுறதுக்கான ஒரு ஆர்வம் இந்த பங்குகளில் என்கிட்ட வந்து இல்லை. பட் என்ன நடக்குதுங்கிறத க்ளோஸாக வாட்ச் பண்ணுவோம். எனக்கு தெரிஞ்ச அப்டேட் அப்கமிங் டேஸில் ஏதாவது வந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது ஸோ ஜெஃப்ரீஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜெஃப்ரீஸோட ஹெட்டான கிறிஸ் வுட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் இன்ஃப்ளோ மட்டும் இல்லைன்னா இருபதுலேருந்து முப்பது சதவீத கரெக்ஷன் பங்குகளில் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து இவர் நமக்கு வந்து கொடுத்துருக்காரு. ஸோ உண்மையும் கூட, ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டு தான் இப்போ நம்ம மார்க்கெட்டை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கு. ஸோ கீழே விழுகாமல் தொடர்ந்து பணத்தை வந்து retail investors mu mutual fund மூலியமாக வந்து கொட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் டைரெக்டாக இண்டிவிஜுவல் ஸ்டாக்கையும் வந்து வாங்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் தொடர்ந்து சிப் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா மார்க்கெட்டில் பெருசாக கரெக்ஷனே வந்து ஏற்படலை. ஸோ இந்த கரெக்ஷன் ஏற்படாதனால பலருக்கும் கான்ஃபிடென்ட் இருக்குது மியூச்சுவல் ஃபண்ட் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்குன்ற பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும், மாற்று கருத்து இல்லை. மேபி கீழே இறங்குனா அந்த டைமில் நம்ம லம்சம் பண்ணுறதுக்கு தயாராகவும் வந்து இருக்கணும். பட் இப்போதைக்கு மார்க்கெட் கீழே விழுகாமல் இருக்கிறதுக்கான ரீசன் மியூச்சுவல் ஃபண்டாக தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ இந்த யூஎஸ் டேரிஃப் காரணமாக இந்த ஷ்ரிம்ப் எக்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுது அப்படின்ட்டு ஆந்திரா வந்து ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆர்டர் பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆகிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இருபத்தையாயிரம் கோடி வரைக்கும் லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்தனை ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா ஆந்திராவோட கிட்டேருந்தே அஃபிஷியலாக வந்து வந்திருக்கு. பட் இருந்தாலும் இந்த அவந்தி ஃபீடு ஏதாச்சும் ஒரு சர ஒரு சரிவை வந்து சந்திச்சிருக்கான்னு பார்த்தா ஒரு சரிவும் இல்லை. ஸோ ஃபிஃப்டி பர்சன்ட் ஆர்டர் வந்து கேன்சல் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. பட் ஷேரோட ப்ரைஸ் பார்க்கும்போது கீழே இறங்கவே மாட்டேங்குது. இதெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு டவுட்டாக இருக்குது. பட் எப்படி இருந்தாலும் இந்த டேரிஃப் வந்து ரொம்ப நாட்களுக்கு நீடிக்க போவதில்லை, அது உறுதியான ஒரு விஷயம். ஸோ நம்ம இதில் உறுதியாக இருந்தாலே இந்த ஸ்டாக்கை வந்து ஃபோக்கஸ் பண்ணலாங்கிற ஒரு கேள்வி இருக்கும். பட் இருந்தாலும் இந்த ஸ்டாக் அந்த அளவுக்கான ஒரு கரெக்ஷனை வந்து கொடுக்கல. ஸோ இந்த டேரிஃப்க்கு ஏற்ற, அதுவும் இப்போ வரக்கூடிய செய்திகளுக்கு ஏற்ற ஒரு கரெக்ஷன் இந்த பங்குல இருக்கான்னு கேட்டால் இல்லாமல் தான் வந்திருக்கு. அதனால் இந்த இடத்துலையும் வந்து என்னால் ரிஸ்க் எடுக்க முடியாதுங்கிறத ஓப்பனாக வந்து நான் உங்கள் கூட இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ என்ன ஆகும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இருக்கக்கூடிய செய்திக்கு ஏற்பட்ட மாதிரி, இருக்கக்கூடிய விளைவுகளுக்கு ஏற்பட்ட மாதிரி ஒரு கரெக்ஷன் இந்த பங்குல ஏற்படணும். இந்த மாதிரியான பங்குகள் ஏற்பட்டால் மட்டும்தான் அதில் வந்து நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து ஃபைண்ட் பண்ண முடியுமே தவிர, ஸோ சின்னதாக கரெக்டான பங்குகள்லாம் போய் ரிஸ்க் எடுக்க முடியாதுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். அடுத்தது அந்த குஜராத், ஸோ இந்த ஜிஎஸ்பிஎல் அண்ட் இந்த குஜராத் கேஸ் இதுக்கிட்ட இருந்து ஒரு செய்தி என்னன்னா, நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஷேர் ஹோல்டர் மீட்டிங் இருக்குது. எதுக்குன்னா இந்த ஜிஎஸ்பிஎல் அதுக்கப்புறம் குஜராத் கேஸ் ஜிஎஸ்பிசி இது மூணையும் வந்து மெர்ஜ் பண்ணுறதுக்கான ஒரு மீட்டிங். ஸோ அப்ரூவல் மீட்டிங் டெஃபினட்டாக வந்து அப்ரூவல் நடந்துரும். ஸோ இதன் மூலியமாக ஜிஎஸ்பிஎல் ஷேர் ஹோல்டருக்கு பதிமூணு வச்சுருந்தா பத்து குஜராத் கேஸ் வந்து கிடைக்கும். போன வருஷமே இதை பற்றியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ அது போக குஜராத் கேஸ் வச்சுருக்க நமக்கு கன்வெர்ட் ஆகி வந்ததுக்கப்புறம் அகெயின் ஒரு ஷேர் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்மிஷன் பங்கு இலவசமாக வந்து கொடுக்கப்படும். இப்போதைக்கு ஜிஎஸ்பிஎல் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் பர்சன்ட் இந்த மெர்ஜர் கெயின் கிடைக்குங்கிற ஒரு பொசிஷனில் இருக்குது. பட் இதுக்காகலாம் நம்ம மெர்ஜர் கெயினுக்காகலாம் வந்து இதுக்குள்ளே வந்து நுழைஞ்சிட்டு இருக்க முடியாது. இந்த செய்தி வந்ததும் இன்னைக்கு டேயில் குஜராத் கேஸ் அண்ட் இந்த ஜிஎஸ்பிஎல் ரெண்டுமே பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. ஒரு மூணு சதவீதத்துக்கு மேலான ஏற்றம் நடந்திருக்கு. பட் இதை வந்து டூ செவன்ட்டியில் இந்த வருஷம் தான் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி நமக்கு அதே ஒரு ரேஞ்சில் தான் வந்து கிடைச்சிது. ஸோ அதனால் இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சிலலாம் நம்ம டெஃபினட்டாக இந்த பங்குக்குள்ளே வந்து கால் எடுத்து வைக்க முடியாதுங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. பட் விரைவில் நம்ம இந்த மெர்ஜரை எதிர்பார்க்கலாம். இந்த மெர்ஜரில் ஒரு வேல்யூ அன்லாக்கிங் ஏற்படும், கூடவே ஒரு ஷேர் நமக்கு கிடைக்கும். ஸோ நல்ல பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அடுத்தது கொட்டாக் மகேந்திரா பேங்க் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இன்னைக்கு கொட்டாக் மகேந்திரா பேங்க் பார்க்கும்போது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. ரெண்டரை சதவீதம் வரைக்கும் ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. என்ன ரீசன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஸோ கொட்டாக் மகேந்திரா பேங்க் குளோபலாக ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பார்க்கும்போது அதிக பேரால் ப டவுன்லோட் பண்ணப்பட்ட அப்ளிகேஷனாக இருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேற கண்ட்ரி, ரெண்டாவது இங்கிலாந்து, ஸோ மூணாவது பார்க்கும்போது கொட்டாக் மகேந்திரா பேங்காக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு பெரிய சாதனை, குளோபலாக மூணாவது இடத்துலையும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அதிக அதிக நபர்களால் பதிவிறக்கம் செய்யப்பட்ட ஒரு ஆப்பாக மொபைல் செயலியாக பார்த்தீங்கன்னா இந்த கொட்டாக் மகேந்திரா பேங்க்கோட எயிட் டபுள் ஒன் அந்த இது இருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ கொட்டாக் மகேந்திரா பேங்க் கிட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு அஞ்சு கோடி கஸ்டமர் யோனோவை வந்து ஓவர்டேக் பண்ணிட்டாங்க இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட எஸ்பிஐ ஓட கஸ்டமர் பேஸ் பார்த்தீங்கன்னா கொட்டாக் மகேந்திரா பேங்க் கூட கம்பேர் பண்ணும்போது பத்து மடங்கு வந்து பெருசு. ஐம்பது கோடி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ அதனால் பக்கத்தில் கூட ரீச் பண்ண முடியாது. பட் ஒரு தடைக்கு அப்புறம் வந்து ஒரு பெரிய சாதனையை பண்ணியிருக்காங்க கொட்டாக் மகேந்திரா பேங்க் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல வந்து சொல்லலாம். அடுத்தது ஸோ இந்த ஹெச்எஸ்பிசி பார்த்தீங்கன்னா சிமெண்ட் செக்டார் பங்குகள் நாற்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டேட்டாவை வந்து கொடுத்துருக்காங்க. இதில் அதிகப்படியான ஒரு ஏற்றம் பார்த்தீங்கன்னா இந்த அல்ட்ராடெக் சிமெண்ட்டில் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதன் காரணமாக இன்னைக்கு அல்ட்ராடெக் சிமெண்ட் ஒரு ஒரு சதவீதத்துக்கு மேலான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. இதில் அம்புஜா சிமெண்ட் இருக்குது, ஸ்ரீ சிமெண்ட் வந்து இருக்குது, ஸோ டால்மியா பாரத் சிமெண்ட் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய, அதாவது ஹெச்எஸ்பிசியோட லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய சிமெண்ட் பங்குகளாக இருக்குது. பட் இன்றைக்கி மோஸ்ட்டாக எல்லா சிமெண்ட் பங்குகளும் பாசிட்டிவாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏசிசி பார்க்கும்போது ஓரளவு சின்னதாக பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸாக இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிகிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் இன்னும் பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்கப்படுது. பட் நடக்குமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பொறுமையாக தான் பார்க்க முடியுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அடுத்தது ஸோ அடுத்தது இன்னைக்கு டேல Redington பார்க்கும்போது ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கு. திடீர்னு இவ்வளோ நாள் வந்து இறங்கிட்டு இருந்த Redington இன்னைக்கு டேல பதினெட்டு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ என்ன காரணம் Redington இந்த அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்கறதுக்கு அப்படின்னு பார்த்தா, ஸோ ஐஃபோன் செவன்டீனோட லான்ச் வந்து செப்டம்பர் பத்தொம்போதாக இருக்குது. ஸோ இவங்க தான் பார்த்தீங்கன்னா குளோபல் குளோபல்னு சொல்ல முடியாது, சில கண்ட்ரீஸ் இந்தியா உட்பட சில கண்ட்ரீஸ்க்கு வந்து சப்ளை பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமாக வந்து இருக்காங்க. ஸோ பல டிஸ்ட்ரிபியூட்டருக்கு, ஸோ பல செல்லருக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய நிறுவனமாக Redington வந்து இருக்குது. ஸோ இதன் காரணமாக இன்னைக்கு டேயில் Redington ஒரு நல்ல பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்கு. இதுதான் Redington ஏறுவதற்கான ஒரு ரீசன். பட் Redington பொறுத்த வரைக்கெல்லாம் நம்ம இப்போதைக்கெல்லாம் எந்த ஒரு டிசிஷனும் வந்து எடுக்க முடியாது. இதெல்லாம் ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு ஒன் ஃபார்ட்டிங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து ஃபோக்கஸ் பண்ண பங்கு. பட் நான் அதுக்கப்புறம் திரும்ப ப்ராஃபிட் புக் பண்ணிட்டேன். அது ஹண்ட்ரட் வரைக்கும் போய் ஹண்ட்ரட்லேயும் அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் கிடச்சி, ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஒன் செவன்ட்டிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இதில் ப்ராஃபிட் புக் பண்ணேன். பட் அங்கேருந்து இது அகெயின் ஒரு முந்நூறுரூவாய்க்கு மேலான ஒரு ஏற்றத்தெல்லாம் வந்து கொடுத்தது. பட் நோ இஷ்யூ, லாங் டேர்முக்கு ரன் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை இந்த பங்கு கொடுக்குது. நான் வித்துட்டேங்கிறக்காக இது நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல அப்படின்ட்டு நம்ம சொல்ல முடியாது. நல்ல பர்ஃபார்மன்ஸ் போஸ்ட் பண்ணுது. பட் இருந்தாலும் இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் பெட்டர் வேல்யூ இல்லை. ஸோ மேபி நமக்கு திரும்ப டெக்னிக்கலாக ஒரு நல்ல ஒரு இடத்துல வந்து கிடச்சிதுன்னா அப்போ இதை நம்ம வந்து ட்ரை பண்ணுறத, ஆப்பர்ச்சுனிட்டியை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ ஓலா கிட்டேருந்து ஒரு அப்டேட். ஓலா பார்த்தீங்கன்னா ஒன் மில்லியன் எலக்ட்ரிக் வண்டியை வந்து ப்ரொடக்ஷன் மைல்ஸ்டோனை ஹிட் பண்ணிட்டு தான் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பத்து லட்சம் வண்டி கிட்ட பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷனை வந்து ஹிட் பண்ணியிருக்காங்க. ஸோ சேல்ஸே கிட்டத்தட்ட இவங்க பத்து லட்சம் கிட்ட பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் எந்த ஒரு நிறுவனமும் ஓலாவோட லான்ச் பண்ணதுலேருந்து வந்த சேல்ஸை யாருனாலையும் வந்து பீட் பண்ண முடியாமல் தான் இருக்குது. ஆனால் இந்த செப்டம்பர் மாதம் அகைன் பார்த்தீங்கன்னா ஓலா ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கு. டாப் ஃபைவுக்கு போயிட்டாங்க. ஸோ ஹீரோ மோட்டார் காப் ஓலாவை வந்து முந்திட்டாங்க. அகைன் பஜாஜ் ஆட்டோ ரெண்டாவது இடத்துலையும், ஏத்தர் பார்க்கும்போது மூணாவது இடத்துலையும் இருக்கிறதா தான் ஸோ இப்போ ரீசெண்டாக வந்த செய்தி வந்து சொல்லுது. பட் எது எப்படியோ எண்ட் ஆஃப் the month நம்ம பார்க்கணும் ஓலாவோட பர்ஃபார்மன்ஸ் சேல்ஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ எல்லாரும் மாடலை இறக்குறாங்க புதுசு புதுசாக. அது மாதிரி அது போக இன்னொரு ஒரு இஷ்யூ இந்த சர்வீஸ் இஷ்யூ, இதையும் வந்து சார்ட் அவுட் பண்ணிட்டாங்கன்னா டெஃபினட்டாக நல்ல பர்ஃபார்மன்ஸை ஓலா பண்ணுவாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா L and T கிட்டேருந்து ஒரு அப்டேட். ஸோ L and T பார்த்தீங்கன்னா நியூக்ளியர் பவர் கார்பரேஷன் கிட்டேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பிலான காம்பனண்ட் ஆர்டரை வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு தான் ஸோ சில இதெல்லாம் சில இந்த காம்பனண்ட் எல்லாம் வந்து பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்என்டிக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக இருக்குது. அடுத்தது சுஸ்லான் கிட்டேருந்து ஒரு அப்டேட் என்னென்னா ரெண்டாவது ஒரு பெரிய ஆர்டர் எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து வின் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டாடா பவர் கிட்டேருந்து எட்நூற்றி முப்பத்தெட்டு மெகாவாட்டுக்கான டீலை வந்து வின் பண்ணியிருக்கிறதா டேட்டா வந்திருக்கு. அதே மாதிரி ஃபஸ்ட்டு பெரிய ஆர்டர் பார்க்கும்போது என்டிபிசி கிரீன் கிட்டேருந்து ஒரு ஆர்டர் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அது ஒரு அரௌண்ட் ஒரு ஆயிரத்தி முந்நூறு மெகாவாட்க்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ராஜெக்டை பார்த்தீங்கன்னா இவங்க வின் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பெரிய டீலை சுஸ்லான் வின் பண்ணி ஒரு பாசிட்டிவ் அப்டேட்டை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஸோ குளோபல் அப்டேட்டை நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது நோவோ நோர்டிஸ்கோட ஒரு அப்டேட் தான். நோவோ கிட்டேருந்து என்ன ஒரு அப்டேட் வந்திருக்குன்னா, ஸோ நேற்று வந்திருந்தது, நேற்று பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை தான் வந்து கொடுத்துருந்தது. ஸோ என்ன ஒரு நியூஸ்னால், அடுத்த ஒரு வெயிட் லாஸ், அதாவது வெயிட் லாஸில் அந்த எம்ஜி டோசேஜை பார்த்தீங்கன்னா புது டோசேஜை அறிமுகப்படுத்துகிறாங்க. செவன் பாயிண்ட் டூ அப்படிங்கிற ஒரு செவன் பாயிண்ட் டூ எம்ஜி டோசேஜை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதோட வெயிட் லாஸ் பார்க்கும்போது பத்தொம்போது சதவீதத்துக்கு மேலே வந்திருக்கு. அதே மாதிரி லில்லியோட, அதாவது எல்லி லில்லியோட ட்ரக்கோட டோசேஜ்னு நம்ம பார்க்கும்போது டுவெண்ட்டி எம்ஜி வரைக்கும் வந்திருக்கு. ஹை டோசேஜில் நம்ம பார்த்தோம்னா இந்த ஹை டோசேஜ் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட், ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட் நைன் பர்சன்ட் வரைக்கும் வெயிட் லாஸ் பண்ணுறதாகவும் ஒரு டேட்டா இருக்குது. So seven point five M seven point two எம்ஜிலேயே நோவாவோட performance பார்த்திங்கன்னா லில்லி கூட கம்பேர் பண்ணும்போது பெட்டராக இருக்குது. இதோட டூ பாயிண்ட் ஃபோர் எம்ஜிஏ ஒரு பெட்டர், ஒரு எஃபிஷியண்ட்டான ஒரு வெயிட் லாஸ் ட்ரக்காக தான் வந்து இப்போ வரைக்கும் வந்து இருந்துகிட்ருக்கு. இன்னும் ஹையர் டோசேஜுக்கு நோவா நார்டிஸ்க் வந்து என்ட்ரு ஆகாமல் தான் இருக்காங்க. ஸோ இப்போ தான் ஒசம்பிக்கில் வந்து கொண்டு வராங்க. இது நோவாக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக நேத்தோட டேயில் ஆக்ட் ஆகிருக்கு. அடுத்தது இன்டெலுக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ் என்னென்னா, ஸோ பெருசாலாம் ஒரு ப்ராடக்ட் வைஸில் ஒரு பாசிட்டிவ் நியூஸ் இல்லை. என்ன ஒரு நியூஸ் வந்திருக்குன்னா, இன்டெல் வந்து அவங்களுடைய அல்ட்ரா கம்பெனியில் இருக்கக்கூடிய ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் ஸ்டேக்கை முப்பத்தோரு billion sorry three point three billion டாலருக்கு வந்து சில்வர் லேக்குக்கு வந்து விற்றுருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இதனால் நேற்று இன்டெல் ஓரளவு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருந்தது. இன்னும் ஃபார்ட்டி நைன் பர்சன்ட் ஸ்டேக்கை இன்டெல் தான் ஹோல்டு பண்ண போகிறதாகவும் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபவுண்ட்ரி அதுக்கிட்ட இருந்து ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வரலை. ஸோ அதே மாதிரி ப்ராசஸர் ஏன் தான் இப்படி பண்ணுறானுங்கன்னு தெரியல. ஸோ வேணும்னே தான் இவனுங்க இந்த ப்ராசஸரில் பெருசாக பர்ஃபார்மன்ஸை கொண்டு வராமல் இருக்காங்களோ அப்படின்னும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் பொறுத்திருந்து பார்ப்போம் ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸ் வந்து கொண்டு வராங்களான்ட்டு. ஸ்டில் ப்ராஃபிட்டில் தான் இருக்குது இன்டெல், அதுவும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. ஸோ அதில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்ட ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணியாச்சு. ஸோ திரும்ப ஆப்பர்ச்சுனிட்டி வருமானு பார்த்தோம், வரல. ஸ்டில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டாலர் கிட்ட தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வருமாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அதே மாதிரி நோவா பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் வந்து இன்னும் லாஸில் தான் இருக்குது. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது பர்சன்ட் பார்த்தீங்கன்னா நோவா நார்டிஸ்க் ஒரு லாஸில் தான் இருக்குது. பட் இந்த கம்பெனி நல்ல ஒரு ஃபேர் வேல்யூ, நல்ல ஒரு அண்டர் வேல்யூ பொசிஷனில் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. பட் என்னைக்கு ஏற்றம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்து தான் வந்து பார்க்கணும். ஸோ அடுத்தது அமேசான் அண்ட் ஜிஎம் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. அமேசான் பார்த்தீங்கன்னா இப்போது ஜென்ரல் மோட்டாரோட அந்த இவி வேனான பிரைட் ட்ராப் அப்படிங்கிற வேனை வந்து டெஸ்டிங் பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் இந்த பிரைட் ட்ராப்போட வேன் பார்த்தீங்கன்னா வெறும் பன்னெண்டு தான் வந்து அமேசானுக்கு வந்து விற்றுருக்காங்க. அதே சமயத்தில் ரீவியான் பார்க்கும்போது இருபத்தி நாலாயிரம் இவி வேன்ஸை பார்த்தீங்கன்னா அமேசானுக்கு வந்து விற்றுருக்காங்க. ஸோ ரீவியான் இந்த இடத்துல ஒரு பெரிய லீடர்ஷிப்பை வந்து கையில் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இது ஜிஎம் வந்து இப்போ டெஸ்ட் நடந்துட்டு இருக்கிறனால ஒரு பாசிட்டிவாக பார்க்கப்பட்டாலும், ஸோ இந்த டெஸ்ட்டில் பாசிட்டிவான ஒரு விஷயம் வந்து கிடைச்சாதான் ஸோ ஜிஎம்மில் இந்த ட்ரக்கோட சேல்ஸ் அதிகமாகும். இந்த பிரைட் ட்ராப் பார்க்கும்போது ஆல்ரெடி ரொம்பவே ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக தான் வந்து இருக்குது. பெருசாக சேல்ஸ் இல்லாமல் இதை ஹிட் பண்ணுவாங்களா ஜிஎம் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அதே நேரத்தில் அமேசான் பார்த்தீங்கன்னா இன்னும் சில இடத்துல எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டெலண்டிஸ் கிட்ட இருக்கக்கூடிய வேன்ஸ், அதுக்கப்புறம் ஃபோர்டோட வேனு, இந்த ம பென்ஸோட வேன் இதெல்லாம் வந்து ஆய்வு செஞ்சுட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கு ஒரு பெட்டர் கான்ட்ராக்ட் கிடைக்கும்னு நம்ம பார்ப்போம். ஸ்டெலண்டிஸ் கிட்ட ஃபியட்டு, வேக்சல், ஓப்பல், அதுக்கப்புறம் சிட்ரான், இந்த மாதிரி பல கம்பெனிஸ், ஒரு நாலஞ்சு கம்பெனிஸ் கிட்ட வேன்ஸ் வந்து இருக்குது. ஸோ எந்த வேன்ஸை இவங்க சூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குளோபலான ஒரு செய்தி. ஸ்டெலண்டிஸும் பார்க்கும்போது எனக்கு இன்னும் நஷ்டத்தில் தான் இருக்குது. அதுவும் அரௌண்ட் ஒரு எயிட்டீன் பர்சன்ட் கிட்ட வந்து நஷ்டத்தில் இருக்குது. ஸோ பார்ப்போம் திரும்ப ஒரு ரிவர்சல் வந்து நடக்குதான்ட்டு. பட் என்றைக்கு நடக்கும் தெரியாது. ஸோ ரீஸ்ட்ரக்சரிங் நடந்துட்டு இருக்கிறத நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்போம். வெயிட் பண்ணி பார்ப்போம் நல்ல பர்ஃபார்மன்ஸ் ஏற்படுதான்ட்டு. ஸோ ஃபர்தர் அப்டேட் வந்தாலும் கண்டிப்பாக அப்கமிங் வீடியோஸில் உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.